Audio Jungle.
திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் உறுதியளிக்கிறேன். குடற்புழு நீக்கும் மாத்திரையை உட்கொள்வதன் மூலம் குடற்புழு தொற்று இல்லா, இரத்த சோகையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். இருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாநகர நல அலுவலர் மருத்துவர் ஜெகதீசன் அவர்களே, திட்ட விளக்க உரையாற்றி விட்டிருக்கின்ற பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து இயக்குநரகத்தின் இயக்குனர் மருத்துவர் சோமசுந்தரம் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து விட்டிருக்கிற மதிப்பிற்குரிய துணை மேயர் அன்பிற்கினிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களே, இந்த மண்டலத்தின் தலைவர் மரியாதைக்குரிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, உரையாற்றி சிறப்பித்து விட்டிருக்கிற டிஎம்இ அவர்களே, சிஹெச்ஓ அவர்களே, கூடுதல் இயக்குநர்களே, துணை இயக்குநர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர் திரு ப சுப்பிரமணியம் அவர்களே, இறுதியாக மன்றி நன்றி உரையாற்றவிருக்கின்ற பொது சுகாதாரத்துறையின் இயக்குனர் தாய் சேய் நலம் மரியாதைக்குரிய மருத்துவர் சாந்தி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, மாணவிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கும் இந்த திட்டம் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் தொடங்கப்பட்டது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு என்னவென்றால், இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்கள் சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி ஆறு அல்லது ஏழில் இந்த இடத்திலிருந்து தான் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தோம். இந்த இடத்திலிருந்து தான் இந்த குடற்புழு மாத்திரைகள், குடற்புழு நீக்க மாத்திரைகள், அல்பெண்டசோல் என்று சொல்லப்படுகிற மாத்திரைகள் அன்றைக்கு சென்னை மாநகர எல்லைக்குள் இருந்த ஒரு ஆறு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் இங்கிருந்து அப்போது முதன்முறையாக தொடங்கப்பட்டது. அப்போது பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் இன்றைய முதல்வர் அன்றைக்கு துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த சமயத்தில், மாநகராட்சியின் மேயராக நான் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் தான் அந்த திட்டத்தை இங்கிருந்து தொடங்கி வைத்தோம். தொடங்கி வைத்து தொடர்ந்து ஒரு நான்கு ஆண்டுகள் தமிழ்நாடு முழுவதிலும் சென்னை மாநகராட்சி முழுவதிலும் அந்த திட்டம் என்பது தொடர்ச்சியாக நடத்தப்பட்டது. அப்பொழுது சுகாதார அலுவலராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஜெகதீசன் அவர்களுடைய இடத்தில் அன்றைக்கு இருந்தவர் டாக்டர் குகானந்தம் என்பவர். அவர் இருந்தபோதுதான் அந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைத்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நினைவில் வாழும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் தொடங்குகிறோம், இது இந்தியாவிலேயே முதன்முறையாக தொடங்கப்படுகிற ஒன்று என்று அறிவித்தார்கள். உடனடியாக நான் சொன்னேன், இல்லை இல்லை, நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் தொடங்கிட்டோம், சென்னை கார்பரேஷனில் நாலு வருஷமாக இதை நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம்னு சொல்லி நான் ஒரு மாற்று அறிக்கையை வெளியிட்டேன். அப்போ இந்தியாவிலே முதன்முறையாக தொடங்கி வச்சதுங்கிறது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழாம் ஆண்டுகளில் சென்னையில், அதுவும் இந்த பள்ளியிலிருந்து தொடங்கப்பட்டது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு. இந்த பள்ளியில் உருவான அந்த திட்டம் இன்னைக்கு நீண்ட நாட்கள் கழித்து தேசிய குடற்புழு நீக்க வாரமாக இன்றைக்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது ஒரு மாநகராட்சி எல்லைக்குள்ளிருந்து தொடங்கி பிறகு மாநில அளவிலான திட்டமாக உருவெடுத்து இப்போ தேசிய அளவிலான திட்டமாக இது மாறி இருக்கிறது என்றால் அதற்கு வித்திட்டது சென்னை மாநகராட்சி, தொடங்கி வைத்தது என்பது இந்த பள்ளி. எனவே இந்த பள்ளிக்கு ஒரு பெரிய சிறப்புமிக்க அடையாளங்கள் நிறைய உண்டு. அந்த வகையில் இந்த பள்ளிக்கான ஒரு பெரிய அடையாளம் இது. இந்த குடற்புழு நீக்க மாத்திரை இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு இந்த திட்டம் சென்றடைந்திருக்கிறது என்றால் அது முதன் முதலில் இங்கிருந்து தான் சென்றது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு மீண்டும் இந்த இடத்திலிருந்து ஒரு அமைச்சராக இந்த திட்டத்தை இங்கே தொடங்கி வைக்கிற வாய்ப்பு எனக்கு அளப்பரிய வாய்ப்பு. எனவே அந்த வகையில் தமிழ்நாட்டில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இருபத்தி ஐந்து வயது தொடங்கி நாற்பத்தி இருபத்தி அதாவது இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் நாற்பத்தி ஐந்து சதவீத மக்கள் மண் மூலம் பரவக்கூடிய குடற்புழு தொற்றினால் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பாதிப்பு எப்படி உண்டாகிறது என்பதை எனக்கு முன்னால் டிஎம்இ, டிபிஹெச் போன்றவர்கள் மிக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். திறந்த வெளியில் மலம் கழிப்பதன் காரணமாக குடற்புழுக்கள் மற்றும் அவற்றின் முட்டைகள் மண்ணில் கலந்து வளர்கின்றது. இந்த முட்டைகள் மற்றும் சிறு புழுக்கள் மனித குடலில் வளர்ச்சி பெற்று முதிர்ந்த புழுக்களாக மாறி உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அசுத்தமான கைகளை பயன்படுத்துதல், சுகாதாரமற்ற உணவுகளை உட்கொள்வது, குழந்தைகள் காலணிகள் அணியாமல் வெளியே செல்லுவது ஆகிய காரணங்கள் தான் குடற்புழுக்கள் நம் உடலுக்கு செல்லுவதற்கு வழிவகுக்கிறது. கடுமையான குடற்புழு தொற்றால் வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி, பலவீனம், பசியின்மை போன்ற தொடர் அறிகுறிகள் ஏற்படுகிறது. இந்த குடற்புழுக்கள் மனிதர்கள் உணவில் பெரும் இரும்பு சத்து, ஊட்டச்சத்து மற்றும் வைட்டமின்களை உறிஞ்சி விடுவதால் நம் உணவில் வருகிற இரும்பு சத்து நாம் பார்த்து பார்த்து சாப்பிட்றோம். இதை சாப்பிட்டா இரும்பு சத்து கிடைக்கும்னு சொல்லி நம்ம அப்பா அம்மா குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுவாங்க, ஊட்டச்சத்து கொடுப்பாங்க, விட்டமின் கொடுப்பாங்க, அது மாதிரியான உணவுகளை தருவாங்க. ஆனால் தாய் தந்தையர் தருகிற அந்த உணவுகளை உறிஞ்சி விடுவது எதுன்னா இந்த குடற்புழுக்கள் தான். அது உறிஞ்சி அதுக்கு உணவாக அதை பயன்படுத்திக்குது. அதனால தான் உடல் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுகிறது, நினைவாற்றல் குறைந்து விடுகிறது, மூளை வளர்ச்சி குறைந்து விடுகிறது. எனவே இது இந்த மூன்று பெரும் பாதிப்புகளும் குழந்தைகளுக்கு ஏற்பட்டு விடுகிறது. எனவே தான் இதை தடுக்கிற வகையில் என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்கான உறுதிமொழியை இப்போது நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். திறந்த வெளியில் மலம் கழிப்பதை தவிர்த்திட வேண்டும். கழிப்பறைகளை மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காய்கறிகள் மற்றும் பழங்களை நன்கு கழுவிய பின்பே உட்கொள்ள வேண்டும். எந்த பழமாக இருந்தாலும் கழுவுனத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். நகங்களை வெட்டி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வெளியில் செல்லும் போது காலணிகளை அணிய வேண்டும். வெளியிலிருந்து வீடு திரும்பியவுடன் கை கால்களை சுத்தமாக கழுவ வேண்டும். உணவுக்கு முன்பும் முன்பும் பின்னும் கழிப்பறை பயன்படுத்திய பின்பும் சோப்பு பயன்படுத்தி கைகளை நன்கு கழுவ வேண்டும். கைகளை கழுவுவதற்கென்றே ஒரு தினம் இருக்கிறது. எனவே அந்த வகையில் ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் அந்த நிகழ்ச்சி. அந்த வகையில் இந்த கைகளை கழுவுவது என்பது சோப்பு பயன்படுத்தி கைகளை கழுவ வேண்டும். கொரோனா பேரிடர் காலத்தில் இந்த கைகளை சுத்தமாக வைத்திருப்பது எந்த அளவுக்கு அவசியம் என்பதை நீங்கள் அனைவருமே யதார்த்தமாக உணர்ந்தீர்கள். அந்த வகையில் அது தொடர்ச்சியாக அதை நீங்கள் செய்த செய்ய வேண்டும் என்பது துறையின் சார்பில் விடுக்கப்படுகிற வேண்டுகோள். இந்த குடற்புழு நீக்க திட்டத்தின் கீழ் ஒரு வயது முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ரெண்டு லட்சத்தி ரெண்டு புள்ளி ஒரு கோடி குழந்தைகள் பயன்பெறுகிறார்கள். இருபது முதல் முப்பது வயதுக்குட்பட்ட ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு ரெண்டு லட்சம் மகளிருக்கும் இந்த மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. எனவே குழந்தைகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒன்று புள்ளி பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்கள், இருபது வயது முதல் முப்பது வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு இந்த மாத்திரைகள் தரப்படுகிறது. ஒன்று முதல் மூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு அரை மாத்திரையும், மூன்று வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முழு மாத்திரையும் தரப்படுகிறது. இதனால் எவ்வளவு பேர் பயன்பெறுகிறார்கள் என்றால் ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் இதனால் பயன்பெறுகிறார்கள் தமிழ்நாட்டில். இதில் விடுபட்டு போனவர்களுக்கு மீண்டும் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று இந்த அல்பெண்டசோல் என்று சொல்லப்படுகிற குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படவிருக்கிறது. இந்த குடற்புழு நீக்க மாத்திரைகளை உட்கொள்வதால் உங்களுக்கு இருக்கிற பயன்கள் இனிய நண்பர் மகேஷ்குமார் பேசும்போது சொன்னார், நன்றாக கவனிக்க வேண்டும் என்கின்ற வகையிலான வேண்டுகோளையும் விடுத்தார். அந்த வகையில் குடற்புழு நீக்க அல்பண்டசோல் மாத்திரை வருடத்திற்கு இரண்டு முறை வழங்கப்படுகிறது. இரத்த சோகை குறைவு, நோய் எதிர்ப்பு திறன் மேம்பாடு, உடல் வலிமை, நினைவாற்றல் மற்றும் அறிவுத்திறன் வளர்ச்சி போன்ற நன்மைகள் இந்த மாத்திரைகளால் கிடைக்கிறது. இதனால் கல்வி மற்றும் விளையாட்டுகளில் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் பங்கேற்க இந்த மாத்திரைகள் உங்களுக்கு உதவியாக இருக்கிறது. இந்த மாத்திரைகள் வழங்கும் இந்த திட்டத்தில் எவ்வளவு பேர் அரசின் சார்பில் பணியாற்றுகிறார்கள் களத்திலிருந்து என்றால் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது அங்கன்வாடி பணியாளர்களும், ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு பள்ளி ஆசிரியர்களும், பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்களும், ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மருத்துவர்களும், பனிரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம சுகாதார செவிலியர்களும், ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ஆஷா பணியாளர்களும் என்று ஒட்டுமொத்தமாக இந்த மாத்திரைகள் வழங்கும் இந்த திட்டத்திற்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு பணியாளர்கள் முகாம்களில் பணியாற்றவிருக்கிறார்கள். எனவே லட்சக்கணக்கான பணியாளர்கள் அரசு சார்பில் இந்த மாத்திரைகளை உங்களுக்கு வழங்குவதற்கு இந்த அளவுக்கான முனைப்பை மேற்கொள்கிறார்கள். எனவே இந்த மாத்திரைகளை நீங்கள் எடுத்து குடற்புழு தொற்றை குறைத்து வளமான எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு இதை நாங்கள் தொடங்கி வைப்பதில் பெருமை அடைகிறோம். அதை எப்படி உட்கொள்வது என்கின்ற அந்த வழிமுறைகளை மரியாதைக்குரிய டிபிஎச் அவர்கள் இங்கே விளக்கமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இது சம்பந்தப்பட்ட ஒன்று முதல் பத்தொன்பது வயது வரையிலான இருபால் குழந்தைகளும், இருபது வயது இருபது முதல் முப்பது வயதிலான மகளிரும் இந்த மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு இப்பொழுது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அயோடின் பற்றாக்குறை குறைபாடுகள் அது சம்பந்தமாக, அயோடின் என்பது தைராய்டு ஹார்மோன்களின் உற்பத்திக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான சத்து. அதனுடைய குறைபாடு ஏற்படுகிற போது வீக்கம், குழந்தைகள் உடல் வளர்ச்சி வளர் உடல் வளர்ச்சி குறைவு, அறிவுத்திறன் குறைவு, கர்ப்பகால சிக்கல்கள் போன்ற பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகிறது. எனவே இந்த குறைபாட்டை போக்குவதற்குரிய ஒரு வழிகாட்டி ஏடாக ஒரு புத்தகம் ஒன்றும் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படி பொது சுகாதாரத்துறையின் சார்பில் பல்வேறு அறிவுறுத்தல்கள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. இன்று காலை கூட ஓமந்தூரார் பன்னோக்கு அரசு மருத்துவமனையில் டிஎம்இ வந்திருந்தாங்க. அங்கே வந்து ஒரு எட்டு கோடி ரூபாய் செலவில் ஒரு கேத்தலாப் ஒன்று இருதய சிகிச்சைக்கான ஒரு அதிநவீன கருவியும் ஆய்வகத்தையும் திறந்து வைத்தோம். திறந்து வைத்துவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தேன். பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னேன். அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார். இது பத்திரிகையாளர்களுக்கானது. பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி, பறவை காய்ச்சல் இப்போது தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, அதுக்கு எப்படி நாம் ரியாக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை இல்லை டிபிஹெச் வந்து ஏற்கனவே இது சம்பந்தமான வழிகாட்டி நெறிமுறைகளை தந்திருக்கிறார். பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டியதில்லை. பறவைக்கு பறவை காய்ச்சல் பாதிப்புகள் மனிதர்களை தொற்றாது, மனிதர்களுக்கு ஏற்படாது. இதை தெளிவுபடுத்திட்டு ஒன்று சொன்னேன். பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ஒரு கோழி இறந்துட்டா இந்த கோழியை உட்கொள்ளக்கூடாது, ஆழ தோண்டி புதைத்து விட வேண்டும். காகம் பறந்து கொண்டிருக்கிற காகம் பறவை காய்ச்சலினால் இறந்து போயிருக்கிறது என்று தெரிய வந்தால் அப்படியே குப்பை கூடையில் போடாமல், குப்பை தொட்டியில் போடாமல் கொஞ்சம் அதை சிரத்தை எடுத்து ஆழ தோண்டி அதையும் புதைக்க வேண்டும். இந்த ரெண்டுத்தை தாண்டி கோழி இறைச்சி சாப்பிடுபவர்கள் யாராக இருந்தாலும், நான் உள்பட, நன்றாக வேக வைத்த ஃபுல் பாயில்டு சிக்கனை தான் சாப்பிட்ணும். ஆஃப் பாயில்டு சிக்கனை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். உடனே இன்றைக்கி நான் ரெண்டு மூணு டிவியில் அந்த இது கார்டு பார்த்தேன், ஆஃப் பாயில் சாப்பிடக்கூடாதுன்னு அமைச்சர் சொன்னாருன்னு சொல்லி முட்டையை போட்டு வச்சுருக்காங்க. அதை சிக்கனை பாதி வேக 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 வெந்த சிக்கனை சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன். முழுமையாக வெந்த ஃபுல் பாயில்டு சிக்கன். ஒரு சிலர் வந்து எல்லாமே ஆஃப் பாயிலில் சாப்பிடுவாங்க. முட்டை ஆஃப் பாயில்னாவே வெறும் முட்டையாக கணக்கு வச்சுக்கின்னு அமைச்சர் வந்து ஆஃப் பாயிலை சாப்பிடக்கூடாதுன்னாங்க. இப்போ உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, நாமக்கல்ல இருக்கிற முட்டை வியாபாரிகள் அமைச்சருக்கு கண்டனம், அது எப்படி முட்டையை சாப்பிடக்கூடாதுன்னு அவர் சொல்லலான்னுவாங்க. இது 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 வந்து தேவையற்ற ஒரு விவாதம். எனவே பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், சொல்லும் வார்த்தைகளை அன்பு கூர்ந்து கவனித்து புரிந்து கொண்டு அது ஸ்லைடெலாம் போடணும். அவசரப்பட்டு உடனே போட்டு பார்த்தேன் நான் நிறைய இடத்துல ஆப் பாயில போட்ட போட்டு அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆப் பாயில் சாப்பிடக்கூடாதுன்ட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க. அது நான் சொல்லலை. சிக்கனை ஃபுல் பாயில் பண்ணி சாப்பிடுங்க, ஆஃப் பாயில் பண்ணி சாப்பிடாதீங்கன்னு சொன்னேன். ஆஃப் பாயில்னு சொல்கிறதே தப்பா? அது ஆஃப் பாயில்னு சொன்னாவே முட்டையா? அன்பு கூர்ந்து இது மாதிரி செய்திகளை தவறுதலாக திரித்து வெளியிடுவதில் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. அதனால் அன்பு கூர்ந்து இதை திருத்தி வெளியிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட ஊடகங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.